நிம்மதி இல்லாத உன் வாழ்க்கையில் திடீரென்று கிடைக்கும் ஒரு நிம்மதி, அது Murugan உன்னை தொடும் நேரம்.
குழப்பத்தில் இருந்த உன் மனசு திடீரென்று தெளிவை அடைந்தால், அது நீ அல்ல, Murugan தரும் தெளிவு. பிரச்சனையின் நடுவே இருந்த நீ திடீரென்று இதுவான சரி என உணர்ந்தால், அந்த எண்ணம் உன்னுடையது அல்லது Murugan தந்தது. யாரோ சொன்ன ஒரு சாதாரண வார்த்தை உன் மனசுக்கு பதிலாக தோன்றினால், அது தற்செயல் இல்லை, அவர் அனுப்பியது. தவறான முடிவை எடுக்கப் போன நீ உள்ளம் திடீரென்று நிறுத்தினால், அந்த நிறுத்தம் பயமல்ல, அது அவரின் எச்சரிக்கை. அபாயம் நெருங்கினாலும் அது உன்னை தொட்டுவிடாமல் போனால், அது அதிர்ஷ்டம் இல்ல, அது அவர் தரும் காப்பு. நீ முடியாதென்று நினைத்த விஷயத்தில் எப்படியோ தைரியம் எழுந்தால், அந்த பலம் நீ அல்ல, அது கொடுக்கப்பட்ட பலம்.
நீ ஒருவனாக இருந்த நேரத்தில் தேவைப்பட்ட மனிதர் வந்து நின்றால்,
அவரை அனுப்பியது யார் என்று சிந்தி. தவறான வழியில் நீ சென்றாலும் உன் உள்ளம் நல்லதை நோக்கி தள்ளினால், அது மனசாட்சி அல்ல, அது அவரின் அழைப்பு. சில வாய்ப்புகள் எளிதாக உன் முன் திறந்துவிட்டால், அதை அவர் உனக்காக திறந்து பிடிக்கிறார். நீ சுமந்து வந்த கவலை திடீரென்று குறைந்து விட்டதாக உணர்ந்தால், அது மாற்றம் அல்ல, அது தலையீடு. போராட்டத்தின் நடுவில் உன் மனசு உன்னை அமைதிப்படுத்தினால், அந்த அமைதி துணிவு அல்ல, அது அவரின் பாதுகாப்பு. எதை செய்ய வேண்டும் என்று திடீரென்று தெளிவாக தெரிய வந்தால், அது யோசனை அல்ல, அது அவரின் வழிகாட்டல். தாமதம் உன்னை காயப்படுத்தினாலும் பின்னால் அது நன்மை என்றால், அந்த தாமதத்தை அவர் திட்டமிட்டார். உன் ஒவ்வொரு செயலிலும் அவரின் கை இருக்கிறது. அவர் உன்னை காப்பது மட்டுமல்ல, நீ செய்யும் தவறையே தடுத்து விடுவார். இன்னும் பல தெய்வீக உண்மைகள், முருகப்பெருமானை பற்றிய அரிய கதைகள் உங்களை காத்திருக்கின்றன. மேலும் அறிந்து கொள்ள எங்கள் சேனலை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.